தமிழ் திரையுலகின் மதிப்புக்குரிய நடிகர்களில் ஒருவர் ராஜேஷ். அவர் தனது 75வது வயதில் காலமாகி இருக்கின்றார் என்கின்ற ஒரு துயரச் செய்தி தமிழ் சினிமா ரசிகர்களிடையே பெரும் சோகத்தை இன்று ஏற்படுத்தி இருக்கின்றது. 1949 டிசம்பர் 20ஆம் திகதி பிறந்த இவர் கோலிவுட்டின் மரியாதைக்குரிய ஒரு நடிகராக தன்னுடைய 75 வயது வரை பல தசாப்தங்களாக 150க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து தன்னுடைய திறமையையும் அர்ப்பணிப்பையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார். கே. பாலச்சந்தரின் அவளொரு தொடர்கதை எனப்படுகின்ற 1974ஆம் ஆண்டு வெளியாகிய திரைப்படத்தில் அறிமுகமாகிய இவர் கன்னிப் பருவத்திலே என்கின்ற 1979ஆம் ஆண்டு வெளியாகிய திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக முத்திரை பதித்தார். மேலும் இவர் நடிப்பிலே முத்திரை பதித்த வேறு சில திரைப்படங்களை பார்த்தோமாக இருந்தால் அந்த 7 நாட்கள், அச்சமில்லை அச்சமில்லை, மகாநதி, சாமி, விருமாண்டி, சிவகாசி, சர்க்கார், மாஸ்டர் உள்ளிட்ட எண்ணற்ற திரைப்படங்களில் இவர் மறக்க முடியாத நடிப்பை வழங்கியிருக்கின்றார். அவரது கம்பீரமான குரலும் பல்வேறு விதமான கதாபாத்திரங்களை ஏற்று நடிக்கும் திறனும் அவரை தென்னிந்திய திரையுலகில் என்றுமே அன்பான மற்றும் மரியாதைக்குரிய ஒரு நடிகராக உயர்த்தியிருக்கின்றது. தமிழ் சினிமா மட்டுமல்லாது ஜோதிடத்திலும் இவர் ஒரு சிறந்த ஆர்வலராக இருந்திருக்கின்றார். தானே அது தொடர்பாக பல ஆய்வுகளையும் செய்திருக்கின்றார். இவருக்கு என்று சொல்லி அதற்காகவே ஒரு தனி ரசிகர் வட்டம் இவருடைய யூடியூப் சேனலுக்கும் இருக்கின்றது என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ மூலமாக தமிழ் நடிகர் ராஜேஷ் அவர்களின் வாழ்க்கை மற்றும் பணிகளுக்கான அஞ்சலிகளை நாங்கள் செலுத்திக் கொள்கிறோம். அவரது குடும்பத்தினர், திரையுலக நண்பர்கள் மற்றும் அவரது எண்ணற்ற ரசிகர்களுக்கு எங்கள் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரது புகழ்பெற்ற கதாபாத்திரம் மூலம் அவரது புகழ் மரபு என்றும் நிலைத்திருக்கும். நடிகர் ராஜேஷ் குறித்த உங்கள் மறக்க முடியாத திரை நினைவுகளை கமெண்டிலே பகிருங்கள். நன்றி.